வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்தி விநாயகம் சோதிட நிலையம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் சற்று நிதானமாக மெதுவாக செல்லக்கூடிய நிலையில் இருக்கும். காரணம், உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் நீசம் பெறுவது. அதே நேரத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்வையிடுகிறார். அதனால் சற்று நீங்கள் ஆறுதல் அடையக்கூடிய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு நாளுக்குடைய சனி பகவான் நாலாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது பொருளாதாரத்தை உங்களுக்கு சற்று நிதானமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அனைத்து கிரகங்களும் மார்ச் மாதம் முதல் மே மாதத்திற்குள்ளாக பெயர்ச்சியாகிறார்கள். அப்படி பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்தில் கேது வந்து உங்கள் கோச்சார பலனை தர இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நான்காம் இடத்தை பார்வையிடக்கூடிய காலங்களில் வெளியூர் போகாதவர்களுக்கு வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் தங்கியிருப்பவர்களுக்கு அந்த நாட்டில் தகக்கூடிய உரிமை. பொதுவாக ரெண்டு குடையவன், ராசிக்கு ரெண்டு குடையவன் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பின் மூலம் பொருளாதாரம் வந்து சேரும். ரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதன் விளைவாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், வராத கடன்கள், வராத பொருட்கள் திரும்ப உங்களிடம் வந்து சேரக்கூடிய நிலை. நாளில் ராகுவிற்கு குரு பார்வை கிடைப்பதன் காரணமாக நல்ல பிரம்மாண்டமான மாடி வீடு கட்டக்கூடிய அமைப்புகளெல்லாம் உருவாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரும். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சற்று கோபம் இல்லாமலும் நிதானத்துடனும் நீங்கள் பணியாற்றுவது, வாழ்க்கையை நடத்துவது அவசியமாகிறது. திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபடுங்கள், தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள்.
ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். உங்களுடைய இன்னல்களையெல்லாம் தீர்த்து மேலும் உங்களுடைய வாழ்க்கை தேவைக்கு பலமான பொருளாதாரத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் அளிப்பார்கள். ஒரு நிதானமாகவும் தெளிந்த நீரோடை போலவும் செல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும். கோபம் கொள்ளாமல் நிதானத்தோடு வார்த்தையை விடாமல் நீங்கள் வாழ்க்கையை நடத்தும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.